Welcome to Sri Pack Srinivasan. இன்றைக்கி பார்க்க போகிற மிஷின்னா பவுண்டிங் மிஷினு. இதோட யூசேஜ் பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலை, மண்டவெல்லம், இந்த ஸ்வீட்ஸ் பேக்கரி செய்கிறவங்களுக்கு கைக்குத்தல் அரிசி மாதிரி நமக்கு உலக்கையில் பழைய கால ஸ்டைலில் பண்ணுறத லேட்டஸ்ட்டில் மிஷின் மூலமாக போட்டு கொடுத்துருக்கோம். இதில் வந்து மல்டி பர்பஸ் தான். நீங்கள் மிளகா, மல்லி இது எது வேணாலும் நம்ம இடிக்கணும்னு யோசிக்கிறத ஃபுல்லாமே இந்த மிஷினில் ஆப்ரேட் பண்ணி இடிச்சுக்கலாம். ஓகே, நன்றி, thank you. உங்கள் ஸ்ரீ பேக் சீனிவாசன். நெக்ஸ்ட் டெக்னாலஜி வீடியோன்னு சந்திப்போம்.
உடனே அடி விழுந்துருச்சு தெரியுதானே? பருப்புக்கு உடனே அடி விழுந்துச்சு. தேக்கர் தேவைப்படும் தான் போலண்ணே. ஏன்னா கொஞ்சம் தேய்க்கிற தேக்கர் தேவைப்படும் தான் நினைக்கிறேன்.
ஆமாம், ஆ, இது தேவைப்படாது, தேவைப்படாது.
தேவைப்பட.